வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy நான் கந்தசாமி. TNTET மற்றும் TNPSC இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து கெமிஸ்ட்ரியில் வேதியியல் அணு அமைப்பு அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இது எதன் அடிப்படையில் நம்ம இந்த டாபிக் எடுத்துருக்கோம்னா, வரிசை எல்லா சப்ஜெக்டையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சப்ஜெக்ட் மீன்ஸ் சப்ஜெக்ட் வரக்கூடிய எல்லா சாப்டரையும் நம்ம வரிசையாக பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையிலும் அதே சமயத்தில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இந்த டைப்ல இந்த ஏரியாவிலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இதை கொண்டு வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ இங்க என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, பொருளின் மூலக்கூறு அணு ஒன்றை உருவாக்கும் சரங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது இங்க பாத்தீங்கன்னா ஒரு பொருள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறு, அதுக்குள்ள அணு, அதுல அணுக்கரு. பாருங்க, பொருள்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலக்கூறு, அணு, அணுக்கரு, அதுல அது கூட பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், குளுக்கான், புரியுங்களா, gluon, quark U, quark D, சரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை அதுல இருக்கு. சரி, இப்போ அடுத்து இதுல வந்து நம்ம என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சு போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வந்துட்டு இந்த கெமிஸ்ட்ரியில வந்து இந்த ஏரியாவில் சில கொஸ்டின்ஸ் இருக்கு. அதை நான் பின்னாடி நான் உங்களுக்கு ஒவ்வொன்று சொல்றேன். இப்போ இது அடுத்த பேஜுக்கு போயிடலாம். அடுத்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா அணு கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அணுக்கள் மூலக்கூறுகளால் ஆனது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். மூலக்கூறுகள் அப்படின்னா ஒரே விதமான தனிமத்தோட அணுக்கள் அல்லது பல்வேறு விதமான தனிமத்தோட அணுக்களால் ஆனது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். நம்ம பார்க்கிற எல்லாமே அணுக்களால் ஆனதுதான் சொல்லப்படுது. அணுக்களே மிகச்சிறிய துகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதை நம்ம நுண்ணோக்கியால கூட பார்க்க முடியாது அணுக்களை. இந்த தலைப்புல அணுக்கள், அதாவது அணு கொள்கைகள், அணுவோட அடிப்படை துகள்கள், அணு எண், அணு நிறை, இணைதிறன் பத்தி நம்ம இதுல பார்க்கலாம். இணைதிறன்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த முறை வந்து டெட்ல இணைதிறன்ல கேட்டிருந்தாங்க, TNPSC கேட்டிருந்தாங்க. அணு எண், அணு நிறையில இருந்து அடுத்த முறை எக்ஸாம்ல கேட்பாங்க. சரி, முதல்ல அணு கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அளவுகள், அதாவது ஒரு பென்சிலுடைய அந்த அணு எந்த அளவுக்கு பென்சில் டிப் இருக்கு பாருங்க, அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுகள், ரத்த சிவப்பினுடைய அளவு என்ன, வைரஸுடைய அளவு என்ன, தூசி துகள்களுடைய அளவு என்ன அப்படிங்கிறதும், அதே சமயத்துல அறிஞர்கள் டால்டன், தாம்சன், ரூதர்போர்டு இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் அணுவை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரி, ஒரு அணுவானது மனித முடியில் இருக்கு பாருங்க, அந்த முடியுடைய அந்த முடியினுடைய அந்த தடிமனை விட எவ்வளவு திக்னஸ் இருக்கு இந்த முடி, அந்த தடிமனை விட 1000 மடங்கு சின்னது அணு. அது ஒரு சராசரி விட்டம் பாத்தீங்க அப்படின்னா பாயிண்ட், அதாவது 1 0 8 சைபர் போட்டுக்கோங்க, 3 4 1 2 3 4 8 சைபர் போட்டு 1, சரிங்களா, 1 போட்டு மீட்டர் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா இதை ஷார்ட்டா சொல்லுவாங்க. அதாவது 1 × 10 அடுக்கு இல்லைங்களா -9, 1 × 10 அடுக்கு -9 மீட்டர் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அளவு. ஒரு அணுனுடைய அளவு வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. பென்சிலுடைய அளவு இது பாருங்க, இங்க கொடுத்துருக்கிற பென்சில்ல வந்து இமேஜாக நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. பென்சிலுடைய அளவு வந்து 1 × 10 அடுக்கு -2 மீட்டர். ரத்த சிவப்பனுடைய அளவு வந்து 1 × 10 அடுக்கு -4 மீட்டர். வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 × 10 அடுக்கு -6 மீட்டர். தூசி துகள்கள் வந்து 1 × 10 அடுக்கு -7 மீட்டர். அந்த தூசி துகள்கள் இமேஜ் கொஞ்சம் சின்னதாக கிளியரா இருக்காது, இருந்தாலும் அந்த இதை வந்து நீங்க படிச்சுக்கோங்க. இதுல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ரத்த சிவப்பனுடைய அந்த அளவு என்ன, இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அணுவோட அமைப்பை பத்தி நிறைய அறிவியல் அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு தங்களுடைய கொள்கைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில இங்க டால்டன், இது பாருங்க, நான் இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். அதாவது டால்டன் ஏற்கனவே சொன்னதான், தாம்சன், ரூதர்போர்டு இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டால்டனுடைய அணுக்கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம ஆரம்பிக்கிறோம். முதல்ல டால்டனுடைய அணுக்கொள்கைகள் என்ன? ஜான் டால்டன் 1808 அணுக்கொள்கையை வெளியிட்டார். 1808 என்னன்னா பருப்பொருள்கள் ரொம்ப சின்ன துகள்களால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். சின்ன துகள், அந்த துகள்களுக்கு டால்டன் அணு அப்படின்னு பேர் வச்சார். அணு அப்படிங்கிறது ரொம்ப சின்னது, அதாவது பிளக்க முடியாத துகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது கோள் வடிவம் இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருப்பார். கோள் வடிவம். அவரோட கொள்கையானது பாத்தீங்கன்னா அணுவில் இருக்கக்கூடிய நேர் எதிர் முன்னோட்டங்கள், நேர் முன்னோட்டம் எதிர் முன்னோட்டங்களை பத்தி எந்த விளக்கத்தையும் அவர் கொடுக்கல ஸ்டார்டிங்ல, புரியுங்களா? இந்த காரணத்தால டால்டனுடைய அணுக்கொள்கையில பருப்பொருளுடைய பல பண்புகளை பத்தி யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. அப்புறம் நானோமீட்டர், அது இதுல வந்து இந்த டாபிக்ல நமக்கு வந்து நானோமீட்டர் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருப்பாங்க. அது பாக்ஸ் நியூஸ் தான். இது வந்து எக்ஸாம்ல கண்டிப்பாக கேட்பாங்க. நானோமீட்டர் இது தனியாகவே, இது சம்பந்தமாக நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். என்ன அப்படின்னா அந்த தெரிந்து கொள்வோம் அறிந்து கொள்வோம் இருக்கும் பாருங்க, அந்த இதுல நானோமீட்டர் அப்படின்னு என்னங்கிறது இந்த டாபிக் யார் கொஞ்சம் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்ல போறோம்னா ஒரு நானோமீட்டர் அப்படிங்கிறது 1 × 10⁻⁹, 1 × 10⁻⁹ அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. -9 வந்து நானு. இப்போ இது வரைக்கும் நமக்கு அந்த டாபிக்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து டால்டன் என்னென்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இதுல கொடுத்துருப்பாங்க. நானோமீட்டர் பத்தி கொடுத்தாச்சா? நெக்ஸ்ட் தாம்சன். தாம்சனோட அணுக்கொள்கைகள் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா 1897 ஜே ஜே தாம்சன் அணுவை பத்தி வேற ஒரு கொள்கையை சொன்னார். இவர் அணுவை வந்து ஒரு தர்பூசணி பழம், அதை ரெண்டா குறுக்கா வெட்டணும் அப்படின்னா இந்த விதைகள் பாத்தீங்கன்னா இந்த இப்படி இருக்கும் இல்லைங்களா? சோ இது பூரா பாத்தீங்கன்னா ரெட்டிஸா சிவப்பா இருக்கும். இதை பேஸ் பண்ணி அவர் அந்த அணுவனுடைய அந்த அமைப்பை பத்தி சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா தர்பூசணி பழத்தோட ஒப்பிட்டாரு. தர்பூசணி பழத்துல இந்த சிவப்பு பகுதி இருக்கு பாருங்க, இது எல்லாம் வந்து அந்த சிவப்பு பகுதி இருக்கக்கூடிய மாதிரி அணுவுல நேர் முன்னோட்டம் இருக்கும். சிவப்பு பகுதி நேர் முன்னோட்டம் வச்சுக்கோங்களேன். அதனாலதான் இங்க சிவப்பு பகுதி நேர் முன்னோட்டம் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. தர்பூசணியில விதைகள் பதிஞ்சு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய அதை வந்து எதிர் முன்னோட்டம், அந்த விதைகள் மாதிரி இங்க இருக்கு பாருங்க புள்ளி புள்ளியா, இது வந்து எதிர் முன்னோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிப்பார். அதாவது தர்பூசணியில விதைகள் பதிஞ்சிருக்கிற மாதிரி எதிர் முன்னோட்டங்கள் அந்த சிவப்பு பகுதி இருக்கக்கூடிய இந்த நேர் முன்னோட்டத்துல பதிஞ்சு இருக்கு அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். தர்பூசணி வந்து ஜே ஜே தாம்சன் பண்றாங்க. சரி, இப்ப அடுத்து இதுல இந்த எதிர் முன்னோட்டங்களை தாம்சன் எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. இந்த கொள்கையின்படி ஒரு அணுவுல நேர் மற்றும் எதிர், அதாவது நேர் முன்னோட்டம் மற்றும் எதிர் முன்னோட்டம் சம எண்ணிக்கையில இருக்கிறதுனால அணுவானது எந்தவித மின்சுமையும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட், ஒரு அணுவுல எதிர் மின்சுமை பெற்ற துகள்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரான்கள் இருக்கு, எலக்ட்ரான்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சோதனை மூலமா நிரூபிச்சு காட்டியிருப்பாரு தாம்சன். இதுதான் அவருடைய ஸ்பெஷல். இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு 1906 நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். 1906 இந்த கொள்கையில அணு ஏன் மின்சுமை இல்லாம இருக்கு அப்படிங்கறத விளக்கமா சொன்னாலும் இதுல சில குறைபாடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ரூதர்போர்ட் அப்படிங்கிறவருடைய கொள்கையில் அணு கொள்கையில் வந்து நம்ம படிக்க போறதில்ல. தாம்சன் அணு கொள்கையில சில குறைபாடுகள் இருந்துச்சு. எர்னஸ்ட் ரூதர்போர்டு இதுக்கான ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொடுத்தார். இவர் ஒரு சோதனை செஞ்சார். எப்படின்னா, ஒரு மெல்லிய தங்க தகட்டை எடுத்துட்டு அதுல நேர் முன்னோட்டம் இருக்கக்கூடிய அந்த ஆல்பா கதிர்கள் வந்துட்டு வச்சு மோத செஞ்சார். ஒன்னோட ஒன்னா மோத செஞ்சார். இப்படி மோதும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, அதிகமான திசையாக இருக்கிற அதிகபட்சமான ஆல்பா கதிர்கள் எந்த தடையும் இல்லாம அது பாட்டுக்கு சருன்னு போயிட்டே இருந்தது. தங்க தகட்டு மேல மோதி ஊடுருவிட்டு போனதை பார்த்தார். இது ஒரு விஷயத்தையும் பார்த்தார். ஒரு சில ஆல்பா கதிர்கள் என்ன பண்ணிருப்பாருன்னா, தங்க தகட்டு மேல மோதி பின்னோக்கி வர்றதையே பார்த்தார். சோ ரூதர்போர்டு இதை மட்டும் ரொம்ப முக்கியமா பார்த்துட்டு இருப்பாரு. என்னன்னா, ஒரு துப்பாக்கி குண்டானது மெல்லிய காகிதம் மேல மோதி பின்னோக்கி வந்து அது எப்படி ஒரு அதிசயமா இருக்கு. ஏன்னா ஒரு காகிதத்துல குண்டு தொலைக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் இது ஒரு காகிதத்துல போய் குண்டு தொலைச்சு பின்னாடி வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு வியப்பான ஒரு விஷயமா இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை பத்தி அவர் சொல்லியிருப்பார். இந்த சோதனையோட அடிப்படையில் தான் ரூதர்போர்டு தன்னுடைய அணுக்கொள்கையை சொன்னாரு. என்னன்னா அவருடைய கருத்துக்களை பத்தி ஒவ்வொரு வரிசையா பார்த்தலாம். இதுல பார்த்தீங்கன்னா ரூதர்போர்டு தங்கத்தோட ஆல்பா கதிர்னு சொல்லியிருப்பேன். அணுவும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிடம் ஏன் சொல்லியிருப்பேன்னா, அதிக அளவில் ஆல்பா கதிர்கள் தங்கத்தை ஊடுருவிட்டு போயிடுச்சு இல்லைங்களா, அணுவானது மேக்சிமம் அங்க வெற்றிடமா தான் இருக்கணும் அப்படின்னு விஷயத்தை சொல்லியிருப்பாரு. எந்த பகுதியிலிருந்து நேர்முன்னோட்டம் இருக்கிற கதிர்கள் பின்னோக்கி வந்துச்சோ அந்த பகுதி பூராவும் நேர்மின் தன்மை இருக்கிறதா, அது நேர்மின் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த பகுதியோட அளவு பாத்தீங்க அப்படின்னா வெற்றிடத்தை ஒப்பிடுறப்போ ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இதை அடிப்படையா வச்சுதான் அணு அமைப்பை பத்தி தன்னுடைய கொள்கையில ரூதர்போர்டு வந்து வெளியிட்டிருப்பாரு. இந்த கொள்கைக்காக அவருக்கு வேதியியலுக்கான நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. இது ரூதர்போர்டுக்குண்டான ஒரு விஷயம். ரூதர்போர்டோட கொள்கைகளை பத்தி ஒரு சிலது பார்க்கலாம் பாருங்களேன். அணுவோட மையத்தில் இருக்கக்கூடிய அணுக்கருவானது நேர்மின் தன்மை கொண்டதாக இருக்கும். மையத்தில் இருக்கக்கூடிய அணுக்கரு. சோ அணுவோட மேக்சிமம் பெரும்பான்மையான நிறையானது அதனுடைய மையத்துல தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது என்ன சொல்லிருப்பாருன்னா, எதிர்மின் சுமை, அதாவது எதிர்மின் தன்மை இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் அணுக்கருவை சுத்தி ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுத்திட்டு வருது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. அணுவோட, அதாவது அணுவின் அளவோட ஒப்பிடுறப்ப அணுக்கருவானது அளவுல ரொம்ப சின்னதுதான். ஒவ்வொரு வருஷமும் நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா 98% செல்கள் இறந்துட்டு புது செல்கள் தோற்றுவிக்கப்படுதுங்கிற ஒரு பாயிண்ட்டும் நம்ம புக்ல இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நம்ம உடம்புல ஏறதுல பாத்தீங்கன்னா 7 பில்லியன் செல்கள் காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. நம்ம படிக்கும்போது இதையும் சேர்த்து நம்ம படிச்சோம். அடிப்படை அணு துகள்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக நம்ம ஒரு இதை பார்ப்போம். அணுக்கள்ல இருக்கக்கூடிய அடிப்படையான சில துகள்கள் என்னென்ன, இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படிங்கிறத நம்ம இப்பதான் நம்ம கொண்டு வர போறோம். 20ஆம் நூற்றாண்டுல நடந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே எல்லா தனிமங்களோட அணுக்களும் ரொம்ப சின்ன அணுக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானால ஆனதுன்னு நிரூபிச்சாங்க. ஹைட்ரஜன் அணுவோட எலக்ட்ரானுக்கு கார்பன் அணுவோட எலக்ட்ரானுக்கு இடையில எந்த விதமான வேறுபாடும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. இந்த மாதிரியே எல்லா தனிமங்களுடைய புரோட்டான்களும் நியூட்ரான்களும் ஒரே பண்புகளோட இருக்கும். அதனால எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் ஒவ்வொரு வரிசையா நம்ம இப்ப பார்ப்போம். ஒரு அணுவை உருவாக்குற இந்த துகள்கள் அணுவோட அடிப்படை துகள்கள்னு சொல்லப்படுது. அணுக்கள் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வந்து புரோட்டான் பி அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பார்க்க போறோம்.
புரோட்டான். சரிங்களா? இதை கொஞ்சம் நான் இங்க மாத்திக்கிறேன். புரோட்டான், ரைட். சார், இந்த புரோட்டான்ல என்ன சார் இருக்கு? புரோட்டான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய நேர் மின்னோட்டம் இருக்கிற துகள்னு சொல்றது. நேர் மின்னோட்டம் புரோட்டான், புரோட்டா நேரா எடுத்து சாப்பிட்றோம் வச்சுக்கோங்க. புரோட்டான்களுக்கு நேர் மின்னோட்டத்தோட மதிப்பு எலக்ட்ரானுடைய எதிர் மின்னோட்டத்தோட மதிப்புக்கு சமம். அதாவது எலக்ட்ரானும் புரோட்டானும் ஈக்குவல் அப்படின்ற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து நியூட்ரான்கள் என், இது வந்து பாத்தீங்கன்னா அணுக்கருக்குள்ள இருக்குது, ஆனா எந்த விதமான மின் சுமையும் இதுக்கு இல்லை. ஹைட்ரஜன், புரோட்டியம் சொல்லக்கூடிய அந்த ஹைட்ரஜன் தவிர எல்லா அணுக்கருக்களுக்கும் நியூட்ரான்கள் வச்சிருக்கோம். சரி, அணுக்கருக்குள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்கள் இது இருக்கிறத நம்ம சொல்லியிருப்போம். ரெண்டு வகையான துகள்கள் இருக்கும். அதுக்கு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க, நியூக்ளியான்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது புரோட்டான்கள் நியூட்ரான்கள்னு சொல்லப்படுற ரெண்டு வகையான துகள்கள் இருக்கும், அவை நியூக்ளியான்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இது ஒரு பாயிண்டா மைண்ட் வச்சுக்கோங்க. இவைகளோட நிறைகள் மட்டும், அது நிறை மட்டும் சார்ந்திருக்குன்னு சொல்வது. அதாவது இதுல எலக்ட்ரான் புரோட்டான் இந்த ரெண்டுமே நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? புரோட்டான் நியூட்ரானோட நிறையோட ஒப்பிடுறப்போ ஒரு எலக்ட்ரானோட நிறை புறக்கணிக்கிற அளவு தான் இருக்கும். அதனால ஒரு அணுவோட நிறையானது அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இவையோட நிறைகளை மட்டுமே சார்ந்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிப்பாங்க. அணுக்கருக்குள்ள வெளியில இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானோட மொத்த எதிர் முன்னோட்டமும் அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய புரோட்டான்களுடைய மொத்த நேர் முன்னோட்டத்துக்கு சமம். புரோட்டானும் எலக்ட்ரானும் சமம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வளைச்சு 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 கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு அதை அந்த வரிகள் படிச்சு வச்சுக்காங்க, கண்டிப்பா எக்ஸாம் அதில் கேட்பாங்க. இதன் காரணமாக தான் அணுக்கள் மின் நடுநிலைமையோட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புரோட்டான் கோல்டுஸ்டீன் கண்டுபிடிச்சாரு. புரோட்டான் வந்து கோல்டுஸ்டீன், கோல்டு புரோட்டாவெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, புரோட்டான் கோல்டுஸ்டீன் கண்டுபிடிச்சார். கோல்டு என்ன, கோல்டு கலர்ல புரோட்டா இருக்கும் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க, கோல்டு கலர்ல. சோ இதனுடைய குறியீடு வந்து பாத்தீங்கன்னா பி. எலக்ட்ரான் வந்து J J Thomson, J J Jayalalithaa electron. அவங்க எலக்ட்ரான் அதாவது எலக்ட்ரிக் கரண்ட் மாதிரி அவங்க அப்படியே அவ்வளோ நல்லா என்ன சொல்றது, இரும்பு பெண்மணின்னு சொல்ற அளவுக்கு இருப்பாங்க. நமக்கு அது அரசியலா நினைச்சீங்கன்னா வேணாம், அது விட்டுருங்க. மைண்ட்ல நிக்கிறதுக்காக எலக்ட்ரான் கண்டுபிடித்தவர் ஜே ஜே தாம்சன் அப்படின்றத மட்டும் நம்ம கொண்டு வந்துடலாம். சரிங்களா? நியூட்ரான் அடுத்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் சாட்விக், நியூ சாட், நியூட்ரான் அப்படிங்கிறது நியூ சாட்விக் அப்படின்றத மனசு வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அணு எண் Z, electron plus proton E plus P அப்படிங்கிறது வந்து நமக்கு அணு எண் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எல்லா தனிமங்களும் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களை புரோட்டான்களால நியூட்ரான்களால ஆனது அப்படின்னா எப்படி ஒரு கார்பன் அணு சொல்லப்படுது, கார்பன் அணு வந்து எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது அணு எண் நிறையன்னு நம்ம பார்த்துக்குவோம். எல்லா தனிமங்களும் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களால புரோட்டான்களால நியூட்ரான்களால ஆனது அப்படின்னா எப்படி ஒரு கார்பன் அணு இரும்பு அணுவிலிருந்து மாறுபடுது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இரும்பு கார்பன் இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்காங்க. அதாவது ஒரு இரும்புல வந்துட்டு எவ்வளவு கார்பன் இருக்குங்கிறத வச்சுதான் அந்த இரும்போட தரத்தையும் அவங்க அளவிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த தாது வெட்டி எடுப்பாங்க. அந்த இரும்புடைய தாது வெட்டி எடுத்து பிளாஸ்டர் பர்னேஸ்ல போயிட்டு ஒரு குறிப்பிட்ட 1500 டிகிரி செல்சியஸ்ல வந்துட்டு அதை வெப்பப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய பிக் அயனை ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. பன்றி முதுகு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிக் அயனை ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதிகமான கார்பன் இருக்கும். அதை தனியா முன்னாடி குப்பையில பர்னேஸ் அந்த மாதிரி பர்னேஸ் அந்த ஊது உலைகள்ல வச்சு அவங்க மேலும் வெப்பப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய கார்பன் அணுக்களை வந்து நீக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கார்பன் குறைவா இருக்கக்கூடிய இரும்பை எடுப்பாங்க. ஸோ இப்படியாக கடைசியா பார்க்கும்போது ஒரு சில இரும்பு வளையும், ஒரு சில இரும்பு உடையும். இதுக்கு என்ன காரணம்? அதுல இருக்கக்கூடிய கார்பனை பொறுத்தான். அப்போ ஒரு சில இரும்புகள் துரு பிடிக்காது அப்படின்னா அதுல வந்து குரோமியம், மேங்கனீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கலந்துருப்பாங்க. ஸோ அந்த இரும்பு அணுல இருந்து மாறுபடுது கார்பன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். இப்படியாக தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல ஆய்வுகளோட முடிவுல ஓர் அணுவோட உட்கருக்குள்ள இருக்கக்கூடிய புரோட்டான்களே அந்த தனிமம் எந்த மாதிரியான தனிமம் அப்படின்னு நிர்ணயம் செய்யுது. ஸோ புரோட்டான்கள் தான் நிர்ணயம் செய்யுது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு அணுவோட உட்கருக்குள்ள ஒரு புரோட்டான் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான அணு ஹைட்ரஜன் அணு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அணுவோட உட்கருக்குள்ள 8 புரோட்டான்கள் இருந்துச்சுன்னா அது ஆக்சிஜன் அணு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது ஒரு பிக்சர் வரும், நான் சொல்றேன். இப்போ அணு எண் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் புரோட்டானுடைய மொத்த எண்ணிக்கை அந்த அணுவோட அணு எண் அப்படின்னு சொல்லப்படுது. இது இசட் அப்படிங்கிற எழுத்தால குறிக்கப்படுது. ஒரு அணுவோட அணு எண் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களுடைய எண்ணிக்கை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? சரி, ஹைட்ரஜன் அணுக்கருவானது ஒரே ஒரு புரோட்டான் மட்டுமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அணுக்கருவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் மட்டும் அந்த எலக்ட்ரான் மட்டுமே சுத்திட்டு வருது. அதனால ஹைட்ரஜன் அணுவோடைய அணு எண் 1 அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பாருங்க, இந்த பிக்சரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இது சுத்திட்டு வருது பாருங்க. இப்ப ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய புரோட்டான்னா ஒரு அணு மட்டும் இங்க இருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு எலக்ட்ரான் மட்டும் சுத்திட்டு இருக்கும். ஹீலியத்துல பாத்தீங்கன்னா 2 இருக்கும், அப்ப 2 எலக்ட்ரான்கள் சுத்திட்டு வரும். சரிங்களா? இந்த மாதிரி அந்த எலக்ட்ரானை பொறுத்து தான் சுத்தி வரக்கூடிய விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. ஸோ ஹீலியம் அணுவுடைய அணுவானது அதோட அணுக்கருவுக்குள்ள 2 புரோட்டான்களையும் அணுக்கருவுக்கு வெளியே பாத்தீங்கன்னா 2 எலக்ட்ரான்களையும் பாருங்க, 2 எலக்ட்ரான்களையும் சுத்திட்டு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதனால அதோட அணு எண் 2 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையெண் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு டைட்டில் நம்ம பார்ப்போம். நிறையெண் அப்படிங்கிறது அந்த பிக்சர் உங்களுக்கு அங்க டிஸ்டர்பா இருக்குன்னா நான் கொண்டு வந்தேன். இந்த நிறையெண் அப்படிங்கிறது வந்து ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரோட்டான்கள் பிளஸ் நியூட்ரானுடைய எண்ணிக்கை தான் வந்து நிறையெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு அணுவோட மொத்த நிறையும் அதனுடைய அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய இருக்கிறது நம்ம பார்த்திருப்போம். அந்த புரோட்டான்கள் இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். நாம நிறையெண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நிறையெண் அப்படிங்கிறது அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய மொத்த புரோட்டான்களுடைய எண்ணிக்கையும் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கையோடும் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு ஸ்டார்ட் முடிச்சுக்கோங்க. அந்த பிளஸ் அப்படின்னு சொல்லி போட்டுச்சு. நிறையெண் அல்லது அணு நிறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புரோட்டானுடைய எண்ணிக்கை நியூட்ரானுடைய எண்ணிக்கை, ரைட்? அது A is equal to P plus N அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, லித்தியம் இது நம்ம எடுத்துக்கோம். லித்தியம் வந்து 3 புரோட்டான்கள் இருக்கு, 3 புரோட்டான்கள், 4 நியூட்ரான்கள் இருக்கு. அப்ப ரெண்டு நம்ம என்ன சொல்றோம், 3 + 4 7 அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நிறை என்ன நம்ம கண்டுபிடிப்போம். சரிங்களா? ஒரு சோடியம் அணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோடியத்து வந்து 11 புரோட்டான்கள் இருக்கு, 12 நியூட்ரான்கள் இருக்கு அப்படின்னா அது வந்து 12 + 12 23 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதனுடைய நிறையெண் அப்படிங்கிறது என்னன்றதை நம்ம இதுல பார்த்துருப்போம். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு தனிமத்துக்கும் அதோட நிறையெண் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட், ஒரு தனிமத்தினுடைய குறியீடு வந்து எப்படி சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிமத்தினுடைய குறியீடு எழுதுறப்ப அதோட அணு எண் நிறையெண் எழுதப்படுது, அது எழுதப்படுது. உதாரணமா ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் இந்த குறியீடுகள் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். H1 இப்ப ஹைட்ரஜன் இருக்கு அப்படின்னா இதுக்கு பாருங்க நிறைய அப்படின்னு சொல்லிட்டு H 1 × 1 அப்படின்னு சொல்லுவோம். கார்பனுக்கு வந்து 6 12 C12 6, ஆக்சிஜனுக்கு 8 16. சரிங்களா? ஸோ இந்த குறியீடு நமக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து படிச்சு வச்சுக்கோங்க. தனிம ஆவர்த்தன அட்டவணையில் அந்த வரிசை அட்டவணை இருக்கு பாருங்க. தனிமங்கள் எல்லாமே எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்களுடைய சேர்க்கை கொண்டதா இருக்கும். இதை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு தனிமத்தோட குறியீட்டை எழுதுறப்ப அதோட அணியன், நிறையன் எழுதப்படுது. உதாரணம் ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் இதெல்லாம் நம்ம பார்த்துப்போம். 4 நியூட்ரான்கள் கொண்டதா இருக்கக்கூடிய, அதனால அதோட நிறையன் வந்து நம்ம ஏற்கனவே இதுல படிச்சிருப்போம். சரி, இப்போ இங்க என்ன நம்ம படிக்கிறோம்னா இதுல குறியீடு இருக்கு பாருங்க, இந்த நிறையன், அணியன், இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்காங்க, எக்ஸாமுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் ஐசோடோப்பு அப்படின்ற ஒரு டைப் நேம், ஐசோபார், ஐசோடோப்பு அப்படின்னு நம்ம படிப்போம். ஒரே அணு வேற வேற நிறையன், ஒரே அணு எண் வேற வேற நிறையன் அப்படிங்கிறது ஐசோடோப்பை மனப்பாடம் பண்ணிங்க. எப்படி சார் என்ன சொல்ல வரீங்க? ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஒரு தனிமத்தோட அணுக்கள் வேற வேற எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நியூட்ரான்களை கொண்டதா இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான அணுக்கள் ஒரே அணு எண்ணும் வேற வேற நிறை எண்ணும் கொண்டதாக இருக்கும். சரிங்களா? சோ அவை ஐசோடோப்புகள் சொல்றோம். உதாரணத்துக்கு ஹைட்ரஜனுடைய அணு பாத்தீங்கன்னா 3 ஐசோடோப்புகள் கொண்டதா இருக்குது சொல்லுவோம். அதை வந்து பாத்தீங்கன்னா புரோட்டியம், டியூட்ரியம், இந்த ஹைட்ரஜன் அணு பாருங்களேன், இந்த இங்க கீழே கொடுத்துருப்போம் பாருங்க. புரோட்டியம், நியூட்ரியம், டிரிட்டியம் 3. சரிங்களா? 1 2 3. இது எக்ஸாம்பிள் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது ஐசோடோப்புகள் 3, அதுல ஹைட்ரஜன் மட்டும் வந்திருக்கும். நெக்ஸ்ட் ஐசோபார்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் பார்த்துப்போம். அதுக்கு நேர் ஆப்போசிட் தான், ஒரே நிறையன் வேற வேற அணியன் கொண்டதாக சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு கால்சியம், ஆர்கானும் சொல்லப்படுது. சரிங்களா? கால்சியம் 20 40 கால்சியம், இது வந்து 18 40. நிறையன் அணியன் ரொம்ப முக்கியம். ஒரு சில தனிமங்களோட குறியீடுகளும் அதோட அணியன் நிறையன் அப்படிங்கிறது மட்டும் நம்ம இதுல தனியாக கொடுத்துருப்போம். ஹைட்ரஜனுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறியீடு வந்து ஹெச் நம்ம சொல்றோம். சரிங்களா? ஹெச் ஹைட்ரஜனுக்கு அணியன் 1, புரோட்டானுடைய எண்ணிக்கையும் வந்து 1, நியூட்ரான் வந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஹீலியத்துல பாருங்க, இந்த ஹீலியத்துக்கு வந்து HE அப்படின்னு சொல்லுவோம். ஹீலியத்துக்கு வந்து HE. இந்த HE என்ன சொல்றோம் அப்படின்னா ஹீலியத்துக்கு அணு எண் 2, புரோட்டான்கள் வந்து 2 தான், நியூட்ரான் 2 தான், நிறையன் 4. அலுமினியத்துக்கு AL அணு எண் 13, புரோட்டான்கள் 13, நியூட்ரான்கள் 14, நிறையன் 27. இதெல்லாம் வரிசை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா இதுல ஒரு கேள்வி எக்ஸாம் வரும். ஆக்சிஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணு எண் 8, புரோட்டான்கள் 8, எலக்ட்ரான்கள் 8, நிறையன் 16. இதை ரெண்டு கூட்டிக்கணும். சோடியம் Na இல்லைங்களா, அதுக்கு அணு எண் 11, புரோட்டான்கள் எண்ணிக்கையும் 11 தான், நியூட்ரான்கள் எண்ணிக்கை 12, நிறையன் 23. இது வந்து சோடியத்துக்கு நம்ம கொடுத்துருப்போம். ஒரு சில தனிமங்கள் அதனுடைய குறியீடுகளும் இதுல நம்ம புக்ல கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம தனியாக வரிசையா பார்க்கலாம். அதாவது குறியீடுகள் அப்படின்றப்ப கார்பன் வந்து C6 12 நம்ம கொடுக்கும்போது 6 6 3 இதை நம்ம தனியாக பிரிச்சுக்குவோம். சரிங்களா? பெர்லியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, அதாவது பெர்லியத்துக்கு 4 B 9 இருக்கு அப்படின்னா 4 புரோட்டான், 4 எலக்ட்ரான், 5 நியூட்ரான் அப்படின்னு பிரிச்சுக்கணும். ஆக்சிஜன் அணியன் வந்து 8 நம்ம கொடுத்துருப்பாங்க. 8 புரோட்டானுடைய எண்ணிக்கை 8 இருக்கும், நியூட்ரானுடைய எண்ணிக்கையும் 8 இருக்கும், நிறைய 16 இருக்கு. 8 + 8 16 வந்துடும்.
என்ன சோடியத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது முன்னே பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த இதை நம்ம தனியாக பார்த்துடலாம். ஹீலியம் அப்படின்றது நம்ம இதில் பார்த்துருப்போம். பெர்லியம், போரான் இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த தனிமங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைட்டில். என்ன சொல்றேன்னா, நமக்கு கேள்வி கேட்ட ஏரியா, ஏன்னா வளவளன்னு அதை இதையும் நம்ம இழுக்கிறத விட இந்த ஏரியா அடுத்த டைம் கேள்விக்கு வரும். இதுவும் இதுவும் இந்த ஏரியா, இதுக்கு ரெண்டுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, போன முறை இந்த இணைதிறன் ஏரியாவிலிருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த இரும்பினுடைய அந்த ஃபெர்ரிக் ஆக்சைடு எத்தனை இணைதிறன்கள் கொண்டது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஒற்றை இணைதிறன், இரட்டை இணைதிறன், சில தனிமங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இணைதிறன்கள் வந்திருக்கும் இல்லைங்களா? ஃபெர்ரஸ் ஆக்சைடு, ஃபெரிக் ஆக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபெர்ரிக் ஆக்சைடுல இருந்து நமக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க. எத்தனை இணைதிறன் வந்து 3, அது வந்து 2 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எக்ஸாம் கேட்டிருப்பாங்க. அப்ப போன முறை இந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்னா அப்ப இதுக்குள்ள இருக்கிற இன்டீரியர் ஏரியா இந்த 2 தான். சோ இதுக்குள்ள இருந்த கேள்விகள் கண்டிப்பாக நமக்கு அடுத்த முறை வரும். சரிங்களா? சோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த இதோட நம்ம இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மனப்பாடம் பண்ற விஷயம் தான். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இணைதிறன் அப்படின்ற ஏரியா பார்த்துக்கோங்க. இணையக்கூடிய திறன் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இணைதிறன் அப்படின்றது இந்த பெர்லியம், நைட்ரஜன், போரான் இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நாம மத்தவங்க கூட கை குலுக்கிறப்ப புக்கில் கொடுத்துருக்க ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, மத்தவங்க கூட நம்ம கை குலுக்கிறப்போ ஒரு கையோட உதவியால ஒருத்தருக்கு கை கொடுக்கலாம், இல்லைன்னா 2 கைகள் உதவியால 2 பேருக்கு கை கொடுக்கலாம், நமக்கு 2க்கும் மேற்பட்ட கைகள் இருந்துச்சுன்னா பல பேரோட கை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்ல ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சில அணுக்கள் ஒரு எலக்ட்ரானையும், சில அணுக்கள் 2 எலக்ட்ரான்களையும், சில அணுக்கள் 3 எலக்ட்ரான்களையும், சில அணுக்கள் 4 எலக்ட்ரான்களையும் மற்ற அணுக்கள் கூட பகிரக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பகிர்தல் வேறு சில அணுக்கள் எந்த ஒரு எலக்ட்ரானையும் பகிரக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கும். ஆனா அணுக்களுடைய இந்த மாதிரியான பண்புக்கு பேர் தான் இணைதிறன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு முன்னாடி அணுக்களை பிணைச்சு வச்சிருக்கிறது எது? எலக்ட்ரான்களுடைய எதிர்மின் சுமை, எலக்ட்ரான்கள் எதிர்மின் சுமை கொண்டது நமக்கு தெரியும். புரோட்டான்கள் நேர்மின் சுமை கொண்டதா இருக்கிறது நமக்கு தெரியும். இதுக்கு இடையில இருக்கிற அந்த ஈர்ப்பு வந்து எலக்ட்ரான்கள் அதோடைய வட்டப்பாதையில பிணைச்சு வச்சிருக்கு எலக்ட்ரான்கள் தான். ஒரு அணு மற்ற அணு கூட இணையக்கூடிய திறனே இணைதிறனுங்க. அவ்வளவுதான். எதுக்கு வளம் எழுதிட்டு இணைதிறனுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒரு அணு இன்னொரு அணு கூட இணையக்கூடிய திறன் இணைதிறன். போதுங்களா? இப்போ ஒரு அணு எத்தனை ஹைட்ரஜன் அணுக்களை பிணைச்சு வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறத வச்சுதான் இதை அளக்குறாங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆக்சிஜன், அதாவது ஆக்சிஜன் அணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆக்சிஜன் அணு, 2 ஹைட்ரஜன் அணு, H2O படிச்சிருப்போம் இல்லைங்களா? 2 ஹைட்ரஜன் அணு, இது கொஞ்சம் ஒயிட்ல மாத்திக்கிறேன், H2O சொல்றோம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஆக்சிஜன் அணு 2 ஆக்சிஜன் இந்த ஹைட்ரஜன் அணுக்களை வச்சிருக்கிறதுனால இப்ப இதுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அணுவின் இணைதிறன் 2. புரியுங்களா? அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் எத்தனை இருக்கோ அதை வச்சு அதனுடைய அணுக்கள் இது இணைதிறனை சொல்றாங்க. அதனால ஆக்சிஜன் இணைதிறன் 2ன்னு சொல்லப்படுது. குளோரின் பொறுத்த பாத்தீங்கன்னா அது ஒரே ஒரு ஹைட்ரஜன் அணு கூட தான் இணைஞ்சிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வயிற்றுல சுரக்கக்கூடிய அந்த HCl பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து ஹைட்ரஜன் அணுடைய இது வந்து 1 தான் நமக்கு இருக்கும். அப்ப குளோரினுடைய இணைதிறன் இந்த வாய்ப்பாடு இது. அப்ப குளோரினுடைய இணைதிறன் ஹைட்ரஜன் அணுடைய அணுக்கள் எவ்வளவு இருக்கோ அதை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப குளோரினுக்கு வந்து 1.
புரியுங்களா? சோ இப்படிதான் அந்த ஹைட்ரஜன் அணு எத்தனை இருக்கும்? இப்ப மீத்தேன்ல பாத்தீங்கன்னா CH4 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மீத்தேன்ல CH4. இப்ப இங்க இருக்க இந்த கார்பன் அணுனுடைய இணைதிறன் பாத்தீங்கன்னா 4 அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஹைட்ரஜன் 4 அணுக்கள் இதுல இருக்கு. சோ இப்படிதான் நமக்கு வந்து இணைதிறன் சொல்லுவாங்க. மீத்தேனுடைய இணைதிறன் வந்து 4 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேற வேற தனிமங்களுடைய அணுக்கள் அல்லது ஒரே தனிமத்தோட அணுக்கள் இணைஞ்சு மூலக்கூறுகள் உருவாகும். வேற ஒரு தனிமத்துடைய அணு அல்லது அணுக்கள் கூட இணையக்கூடிய அந்த தனிமத்துடைய அணுக்கள் எண்ணிக்கை இணைதிறன் தீர்மானிக்குது. இப்ப இணைதிறன் மதிப்பு 1 வச்சிருக்கக்கூடிய இங்கதான் நமக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல இருக்கு பாருங்க, ஒற்றை, இரட்டை, மும்மை. இந்த இதுல இருந்து நமக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரஜன் அணுக்களுடைய அந்த ஒற்றை இணைதிறன், இரட்டை இணைதிறன், மும்மை இணைதிறன். இப்ப இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல தான் கேள்வி எடுத்தாங்க. சோ அதனால இந்த இடத்துக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் தரோம். இணைதிறன் மதிப்பு ஒன்றை கொண்ட தனிமங்கள் ஒற்றை இணைதிறன் தனிமங்கள்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு ஹைட்ரஜன், சோடியம் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஹைட்ரஜன், சோடியம் இதெல்லாம் இரண்டு இது கொண்டது, அதாவது இரண்டு தனிமங்கள், அதாவது இரண்டை, அது இணைதிறன் மதிப்பு இரண்டை கொண்ட தனிமங்கள் இரட்டை தனிமங்கள் நம்ம சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டு ஆக்சிஜன், பெர்லியம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதனுடைய இணைதிறன் மதிப்பு மூன்றை கொண்ட தனிமங்கள் மும்மை இணைதிறன் சொல்றோம். எடுத்துக்காட்டு நைட்ரஜன், அலுமினியம் சொல்றோம். இது மட்டும் ஒரு செட்டா மனப்பாடம் பண்ணிக்காங்க. சில தனிமங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இணைதிறன் கொண்டதாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இரும்பு ஆக்சிஜன் கூட இணைஞ்சு, இங்க எக்ஸாம்பிள் கேட்டிருந்த கேள்வி, இரும்பு ஆக்சிஜன் இணைஞ்சு இரண்டு வகையான ஆக்சைடு கொடுக்குது. ஒன்னு ஃபெர்ரஸ் ஆக்சைடு இரண்டு இணைதிறன்களையும், ஃபெர்ரிக் ஆக்சைடு மூன்று இணைதிறன்களையும் கொண்டதாக இருக்கும். இரண்டு ஃபெர்ரஸுக்கு வந்து இரண்டு இணைதிறன்கள், இதுக்கு வந்து 2, இது வந்து மூன்று இணைதிறன்கள் கொண்டது. இதை தான் எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. TNTET 2023 கேள்வி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஃபெர்ரிக் ஆக்சைடில் இரும்பின் இணைதிறன் எவ்வளவு? ஆன்சர் 3. சரிங்களா? சோ இங்க இதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம இந்த டாபிக் வந்து நமக்கு இழுத்துட்டு வந்தது. பல்வேறு தனிமங்களுடைய அணுக்கள் ஒன்னோடு ஒன்னா இணையறப்ப சேர்மங்களுடைய மூலக்கூறுகள் உருவாகுது. இந்த நிகழ்வுகளை நாம அந்த தனிமங்களுடைய இணைதிறன் மதிப்பை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். சில தனிமங்களுடைய குறியீடு, அணு எண், நிறையெண், இணைதிறன் பத்தி ஒரு சிலர் நமக்கு இதுல கொடுத்துருப்போம். இதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்ப ஹைட்ரஜன் இருக்குன்னா அணு எண் வந்து 1, நிறையெண் 1, இணைதிறன் 1, இது நம்ம வச்சு கொடுப்போம். இப்ப கார்பன் இருக்குன்னா அணு எண் 6, நிறையெண் 12, இணைதிறன் 4. ஆக்சிஜன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அணு எண் வந்து 8, நிறையெண் 16, இணைதிறன் 2. சோடியம் இங்க இருக்கு அப்படின்னா Na, சோடியத்துக்கு வந்து அணு எண் 11, நிறையெண் 23, இணைதிறன் 1. இதெல்லாம் வரிசையா மனப்பாடம் பண்ணி தான் வச்சுக்கணும். கால்சியத்துக்கு வந்து Ca, அணு எண் 20, நிறையெண் 40, இணைதிறன் 2. இந்த மாதிரி அணு எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பாத்தீங்கன்னா இந்த அணு எண்கள் ஒரு சில ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க நமக்கு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து அந்த அணு எண் எப்படி தோன்றியது, 1803 டால்டன் அணுக்கொள்கை ஃபர்ஸ்ட் விட்டாரு. அடுத்து 1904 ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை விட்டாரு. 1914 இது ரூதர்ஃபோர்டு அணுக்கரு கொள்கை கொடுத்திருப்பாரு. 1913 போரின் நீல்ஸ் போரினுடைய அணுக்கொள்கை ஆற்றல் மட்டங்களுடைய அடிப்படையில் கொடுத்திருப்பாரு. அஞ்சாவது பாத்தீங்கன்னா 1926 ஸ்ராண்டிங்கர் அப்படின்னு சொல்றது ஸ்ராடிங்கர் அணுக்கொள்கை எலக்ட்ரான் கூட்டங்கள் மாதிரி அதை வந்து கொடுத்திருப்பாரு. சோ இந்த டைட்டில் நமக்கு இவ்வளவுதான் கொடுத்திருக்காங்க. இதுல கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த அணு அமைப்பை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலா இன்னும் டீஃபா நம்ம அடுத்த ஒரு கிளாஸ் வீடியோல நம்ம பார்க்கலாம். Okay students, thank you.